இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அன்ஷிதாக்கும் ஜாக்லினுக்கும் ஒரு பயங்கரமான சண்டை வந்திருக்கும். அன்ஷிதா வந்து பவித்ரா மேலே ஏறி உட்காந்துருப்பாங்க. பவித்ராக்கு அடியில் அந்த தங்க முயல் இருக்குது போல இருக்குது. ஸோ அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணி உட்காந்துருக்காங்க. உட்காந்துட்டு வாடி வா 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 வான்னு பயங்கரமாக ப்ரொவோக் பண்ணுறாங்க ஜாக்லினை. ஜாக்லின் பொறுக்க முடியாமல் எந்திரிச்சு அடிச்சிடுறாங்க. அது வந்து நான் கரெக்டுன்னு சொல்ல வரல, கை வச்சு இப்படி எதுக்குடி கை நீட்டின, எதுக்கு நீ கை நீட்டின, எதுக்கு நீ அடிக்க வர அப்படின்னு சொல்லிட்டு அன்ஷிதா பயங்கர கோவமாக கத்துறாங்க. அது கரெக்டு தான், ஜாக்லின் பண்ணுறது தப்பு, அப்படி பண்ணக்கூடாது. பட் ரொம்ப ப்ரொவோக் பண்ணாங்க அன்ஷிதா. அண்ட் ஆல்சோ அதில் நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் உடனே ஜாக்லின் Red card கொடுத்து போயிடுவாங்களா போயிடுவாங்களாலாம் கேட்டுருக்காங்க. அப்படிலாம் கிடையாது. ஏன்னா இந்த டாஸ்க்கை பொறுத்தவரை Red card கொடுக்கணும்னா எனக்கு தெரிஞ்சு மொத்தமாக அவ்வளோ பேத்துக்கும் தான் Red card கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருமே ஒருத்தர் மேலே இன்னொருத்தர் மேலே பயங்கரமாக கை வச்சுருக்காங்க. ஸோ அதனால் Red card கொடுத்தா அவ்வளோ பேருக்கு தான் கொடுத்து மொத்த கண்டஸ்டன்ஸையும் தான் வெளியே அனுப்பணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ ரெட் கார்டெல்லாம் சான்ஸே கிடையாது. பட் கண்டிப்பாக பிடிச்சி தள்ள போனதுக்கு விஜய் சேதுபதி சார் கேட்பார், ஏன் தள்ள போனீங்கன்னு கேட்பார். பட் அன்ஷிதாவும் ரொம்ப ப்ரொவோக் பண்ணி ஓவராக சண்டை போட்ட மாதிரி இருக்குது. நேற்றுக்கு அவங்களும் தான் ரெட் டீம் கூட சேர்ந்து பயங்கரமாக விளையாண்டாங்க. ஃபர்ஸ்ட் டே மஞ்சரியை ராணவையும் மொத்த பேரும் அட்டாக் பண்ணாங்க. அப்போல்லாம் யாரும் நியாயத்துக்கு வரல. இப்போ அன்ஷிதாவையும் பவித்ராவையும் அட்டாக் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பட் அவங்க ஒரு கேர்ள்ஸ் வந்து ரெண்டு கேர்ள்ஸுமே செம்ம டஃப் ஃபைட் கொடுக்குறாங்க. அதெல்லாம் நம்ம எந்த குறையுமே சொல்லலை. பட் அவங்கள அட்டாக் பண்ணுறது வந்து அன்ஃபேர்னு சொல்கிறது வந்து முடியாது. ஏன்னா இங்கே எல்லாருமே அன்ஃபேராக தான் அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வா வான்னு கூப்பிட்டுருக்காங்க. கடைசி அன்ஷிதா கோவப்பட்டு தூக்கி மைக்கில் அந்த ஜாக்கெட்லாம் தூக்கி எரிஞ்சிட்டு போகிறாங்க. தீபக் கூப்பிடுறாரு, அன்ஷி வா வான்னு கூப்பிடுறாரு. என்ன நடந்துச்சு என்ன ஏதுன்னு நம்ம லைவ்ல தான் பார்க்கணும். இப்போதைக்கு பவித்ரா கையில் 2 முயல் இருக்குது. ஸோ எல்லாருக்குமே ஒரே வயித்தெரிச்சலாக இருக்குன்னு தான் சொல்லணும். பொறுத்திருந்து பார்க்கலாம்.